கொல்கத்தா மருத்துவ மாணவி பாலியல் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் 11 நாள் போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக மருத்துவ சங்கம் தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலை ஏற்று போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக கொல்கத்தா மருத்துவ சங்கம் தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மருத்துவர் படுகொலையை கண்டித்து நாடு முழுவதிலும் உள்ள மருத்துவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் அமைதியாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்பொழுது மருத்துவர்களின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற உத்தரவிற்கு தற்பொழுது மருத்துவ சங்கம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தினி. வணக்கம் நந்தினி. மருத்துவர் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் வாபஸ் பெறப்படுவதாக மருத்துவ சங்கம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரம்.
வணக்கம். கொல்கத்தா மருத்துவ மாணவி படுகொலை விவகாரம் தொடர்பாக 11 நாள் போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக மருத்துவ சங்கம் தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலை ஏற்று போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக கொல்கத்தா மருத்துவர் சங்கம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மருத்துவர்கள் மற்றும் படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்கள் பல்வேறு கட்டங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தார்கள். கடந்த 11 நாட்களாக போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் மருத்துவர்கள் சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு மருத்துவர் சங்கம் தரப்பில் நன்றி தெரிவித்து அந்த போராட்டம் என்பது வாபஸ் பெறப்படுவதாக தற்போது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய 31 வயது பயிற்சி பெண் மருத்துவர் கடந்த 9ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. கொல்லப்பட்ட பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு கொல்கத்தாவில் போராட்டம் நடந்த நிலையில் நாடு முழுவதும் அந்த போராட்டம் என்பது கலவரமாகவும் மாறியது. இந்த நிலையில்தான் கடந்த 11 நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக கொல்கத்தா மருத்துவர் சங்கம் தரப்பில் தற்போது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி இந்த போராட்டம் வாபஸ் பெறுவதாகவும் மருத்துவர்கள் சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கொல்கத்தா மருத்துவர் சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி நந்தினி.